எல்லாம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அதில் நம்ம 12 ஜோதிர்லிங்கத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஜோதிர்லிங்கம் போகேஸ்வரர் மகிமை, அதாவது பறக்கும் தாருகை வனமும் போகேஸ்வரர் மகிமையும். தொடர்ந்து நம்ம கதைக்குள்ள போலாம் வாங்க. சௌனகாதி முனிவர்கள் ஒரு காலத்தில் தாருகை என்ற அரக்க மங்கை ஒருத்தி பார்வதி தேவியை பூஜித்து தேவியால் பெருவலிமை பெற்று கர்வத்துடன் வாழ்ந்து வந்தாள். அவள் கணவனான தாருகன் என்பவனும் பெரும் வலிமை பெற்று பலவானாக திகழ்ந்து வந்தான். அவன் பல அசுரர்களுடன் சேர்ந்து கொண்டு பல இடங்களிலும் போர் செய்து வெற்றி பெற்று யாகங்களையும் தர்மங்களையும் அழித்து கொண்டிருந்தான். அவன் மனைவி தாருகைக்கு மேலே கடற்கரையில் 16 யோசனை பரப்பளவுடைய வனமே வாஸ்துத்தனமாக இருந்தது. அவள் பார்வதி தேவியை நோக்கி கடும் தவம் செய்து பெற்ற வரத்தின் காரணமாக அந்த வனம் அவள் நினைக்கும் இடத்திற்கெல்லாம் செல்லத்தக்கதாக இருந்தது. அதாவது பறக்கிற வனமாக இருந்தது. ஆகையால் அந்த தாருகை ஓர் இடம் எல்லாம் அந்த வனமும் அதிலுள்ள விருட்சங்களும் தடாகங்களும் மாட மாளிகைகள் அசுரர்கள் அவர்களது குடும்பங்கள் முதலிய யாவையும் உடன் கொண்டு செல்லத்தக்கதாக இருந்தது. தாருகையும் தாருகனும் அந்த வனத்துடன் ஆங்கேங்கே சென்று எல்லோரையும் துன்புறுத்தி வந்தார்கள். அதனால் எல்லோரும் பயந்து ஔரவ முனிவர் என்ற தவ முனிவரிடம் ஒருவரிடம் சென்று, சுவாமி, நீங்கள் தய செய்யாவிட்டால் நாங்கள் யாவரும் அசுரர்களால் அழிந்தொழிந்து விடுவோம். நீங்களே சர்வ காரியங்களும் நிறைவேற்றக்கூடிய வல்லமை உடையவர். நீங்கள் விழித்து பார்த்தால் எல்லோரும் ஓடிப்போய் விடுவார்கள், இல்லாவிட்டால் சாம்பல் ஆவார்கள். தங்களிடத்தில் சிவ தேஜஸ் பிரகாசிக்கிறது. தங்களை சரணடைந்தவர்கள் தாங்கள் சந்திரனைப் போல சுகம் கொடுப்பவர் என்று பற்பலவராக துதித்து போற்றினார்கள். ஔரவ முனிவர் அடுத்தவரை காப்பாற்றும் பண்புடையவராக இருந்ததால் நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி ரட்சித்தார்களுக்கு சாபமிட்டார். ராக்தர்கள் இனிமேல் இவ்வுலகத்தில் உள்ள உயிரினங்களை துன்புறுத்தினாலும் தர்மங்களை அழித்தாலும் யாகங்களை சிதைத்தாலும் அவர்கள் உடனே மரணடைவார்கள் என்பது அந்த சாபமாகும். இவ்விதமாக ஔரவ முனிவர் அரக்கர்களை சபித்து தம்மை சரணடைந்தவர்களை அனுப்பிவிட்டு மீண்டும் தவம் செய்ய தொடங்கினார். அவ்வசுரர்களுக்கு ஔரவ முனிவர் சாபமிட்டதை அறிந்தும் தேவர்கள் உற்சாகமடைந்து போருக்கு எழுந்து பயமின்றி அவ்வசுரர்களை எதிர்த்து சண்டையிட்டார்கள். அந்த போரில் அசுரர்கள் பலர் மாண்டு மடிந்தார்கள். பெருந்தோல்வியை கண்டதும் அவர்கள் யோசிக்கலானார்கள். ஔரவ முனிவரது சாபத்தால் அசுரர்கள் அபஜயமடைவதை வனத்தோடு வந்து கொண்டிருந்த தாரிகை கேள்விப்பட்டு, அசுரர்களே, நான் பூர்வத்தில் தவம் செய்து நான் செல்லும் இடமெல்லாம் இந்த வனத்தோடு இதிலுள்ள எல்லாவற்றோடும் பின்தொடர வரம் பார்வதி தேவியிடம் வரம் பெற்றிருக்கிறேன். ஆகையால் நமக்கு எந்த வகையிலும் கஷ்டமே வரமாட்டாது. இந்த வனத்தை ஸ்தலத்திலேயே நிறுத்தி கொண்டு வசித்ததால் சிறிதும் கஷ்டமின்றி சுகமாக வாழலாம் என்றாள். அதை கேட்ட அரக்கர்கள் மிகவும் மகிழ்ந்து, நீ மகா புண்ணியவதி, எங்களுக்கு மகாராணியானால் உன்னால் நாங்கள் ஔரவ முனிவரின் சாபத்தை ஏற்றிருந்தும் இறந்து போகாமல் காப்பாற்றப்பட்டோம் என்று சொன்னார்கள்.
அரக்கர்கள் அனைவரும் தாரகையே தங்களை ரட்சிப்பாள் என்று தீர்மானித்து, இந்த வனத்தோடு இவளோடும் நான் அப்படியே விரைவாக சென்று எங்கேயாவது சென்று காத்திருப்போம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தேவர்கள் மீண்டும் போர் செய்ய வந்தார்கள். அமரர்களால் அழைப்புண்டு அசுரர்கள் வருந்தினார்கள். அதை கண்ட தாரகை அந்த வனத்தை சுகமான இடத்திற்கு கொண்டு செல்ல நினைத்து பார்வதி தேவியை ஜெய ஜெய என்று துதித்தாள். உடனே சிறகுடைய பர்வதம் எவ்வாறு விரைந்து பறக்குமோ அதுபோல அந்த வனமானது அங்கிருந்து மேலே கிளம்பி சமுத்திர மத்தியில் போய் சேர்ந்தது. அதனால் உபவனம், நீர்நிலை, கோட்டை, மாட மாளிகைகள், சொர்க்கத்தை விட சுகம் கொடுக்கும் உத்தியான வனம் முதலியவற்றுடன் அந்த வனம் சேர்ந்ததால் அவர்கள் பயமில்லாமல் இருந்தார்கள். அது முதல் ஔரவ முனிவரின் சாபத்துக்கு அஞ்சி பூமிக்கு வராமல் சமுத்திரத்திலேயே வாழ்ந்து வந்தனர். யாராவது மரங்களில் ஏறி வரன் கண்டால் அவர்களை கொலை செய்வதும் விலங்கி விடுவதும் சிறையில் தள்ளுவதும் துன்புறுத்தி வந்தார்கள். முன்பு பூமியில் இருக்கும் போது செய்த துன்பங்களைப் போலவே சமுத்திரத்தில் அகப்பட்டவர்களையும் துன்புறுத்தி வந்தார்கள். இந்நிலையில் வியாபார விஷயமாகவாவது வினோதார்த்தமாகவாவது ஓடம் ஏறி கடலில் எவராவது வர கண்டால் அசுரர்கள் தங்கள் மாயையால் கண்ணிற்கு புலப்படாமல் மறைந்து நின்று சமீபித்தும் அவர்களையெல்லாம் அந்த ஜலமார்க்கமாகவே இழுத்து சென்று தங்கள் வனத்தில் பலவாறு துன்புறுத்தி வந்தார்கள். இவ்விதம் அசுரர் செய்யும் கொடுமைகளால் மனிதர்களும் தேவர்களும் வருந்தினார்கள். அசுரர்களால் சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் சுப்புரியன் என்ற வணிகர்குல உத்தமன் ஒருவன் சிறந்த சிவபக்தனாக இருந்தான். அவன் தன்னுடன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்களை நோக்கி, அன்பர்களே, நாம் சிவ பூஜை செய்யாத வரையில் இத்தகைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதுதான். நாம் விரைவில் சிவலிங்க அர்ச்சனை செய்ய துவங்க வேண்டும் என்றான். பிறகு அவன் அவர்களுக்கு சிவ மந்திரங்களை உபதேசித்து பார்த்திவலிங்க பூஜை செய்ய பழக்கி தானும் சிவலிங்க அர்ச்சனை செய்து வந்தான். அவர்களில் சிலர் சிவத்தியானத்தில் இருந்தார்கள். சிலர் மானச பூஜையால் சகல துன்பங்களும் நீங்கியிருந்தார்கள். வைசியன் சுப்ரியனோ பார்த்திவலிங்கத்துக்கு விசேஷ பூஜை இடைவிடாமல் விதிப்படி செய்து வந்தான். சிவ பூஜை செய்ய தெரியாதவருக்கு அந்த பூஜை முறைப்படி செய்ய கற்றுக் கொடுத்தான். அதனால் சிறையில் இருந்தவர்கள் எல்லோரும் ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தால் சிவ தியானத்தில் இருந்தார்கள். சுப்பிரியன் என்பவன் சிவப்பிரியனானான். அவன் சிவயோகத்தில் இருக்கும்போது சிவபெருமான் மகிழ்ந்து தன்னை மறந்த நிலையில் இருந்த சுப்பிரியனை விழிக்க வைத்தார். அவர்கள் யாவரும் சிவபூஜை செய்து கொண்டிருந்த காலம் 6 மாதங்களாகியதால் அசுரர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறிந்து வரும்படி சேவர்களை அனுப்பி வைத்தார்கள். அங்கு சிவபெருமான் பிரதிட்சமாகி இருப்பதை கண்ட சேவர்கள் விரைந்து சென்று தாரகனிடம் இந்த செய்தியை அறிவித்தார்கள். தாரகன் உடனே சிறைச்சாலைக்கு வந்து சிவப்பிரியனை பார்த்து, நீ எப்படி தியானம் செய்கிறாய், அதை சத்தியமாக சொல் என்றான். அதற்கு சிவப்பிரியனும் அவனுடன் இருந்தவர்களும் ஒன்றும் சொல்லாமல் நீயே தெரிந்து கொள்வாய் என்று சொன்னார்கள். தாரகன் கோபம் கொண்டு அசுரர்களை அழைத்து இவர்கள் எல்லோரையும் கொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டான்.
அவன் கட்டளையை ஏற்ற அசுரர்கள் பற்பல ஆயுதங்களை தூக்கி வந்தார்கள். வைசிய சிரேஷ்டனாகிய சிவப்பிரியன் பயம் கொண்டு கண்ணுதல் பெருமானை நினைத்து, சிவபெருமானே அபயம், சங்கரா அபயம், ஸ்வர்வமும் தயானவரே அபயம் என்று தியானித்தான். உடனே பூமியிலிருந்து ஒரு ஆலயம் 4 வாயில்களோடு தோன்றியது. அதன் மத்தியில் திவ்ய தேஜசுமயமான சிவபெருமானின் திருவுருவம் தோன்றி, நான் உங்களை காக்கிறேன் என்று அபய வார்த்தைகளை சொல்லி பாசுபதாஸ்திரத்தை கொடுக்கவே சுப்ரியன் அந்த பாசுபதாஸ்திரத்தில் சகல அசுரர்களையும் சங்கரித்து விட்டான். இவ்வாறு அசுரர்கள் யாவரும் அழிந்த பிறகு இவ்வனத்தில் இனி வர்ணாசிரம தர்மங்கள் செவ்வனவே நடைபெறும். ஆசிரமவாசிகள் தத்தமது ஆசிரம ஒழுக்கங்களை நீங்க மாட்டார்கள். துஷ்டர்கள் இருக்க இடமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது அரக்கி தாருகை உமாதேவியை குறித்து தோத்திரம் செய்தாள். உடனே பார்வதி தேவி அவள் முன்பு தோன்றி, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்றாள். அதற்கு தாரகை, என் வம்சம் அழியாதிருக்க வேண்டும் என்றாள். அதற்கு தேவி, உன் வம்சத்தை காக்கிறேன் என்று வரம் கொடுத்து சிவபெருமானிடம் சென்றாள். அங்கு பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, நான் அசுர வம்சத்தை ரட்சிப்பதாக வரம் கொடுத்து வந்திருக்கிறேன். தாங்களும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றாள். சிவபெருமான் கோபித்தார். அதற்கு பார்வதி தேவி, தாங்கள் சொன்ன வார்த்தை யுகாந்தரத்தில் அவசியம் நிகழுமாக. அதுவரையில் அரக்கர்கள் இருக்க வேண்டும். இந்த தாம சிருஷ்டியெல்லாம் விட்டால் பிரளயம் உண்டாகாது. இந்த தாமதம் சிருஷ்டியல்லாவிட்டால் பிரளயம் உண்டாகாது. அரக்கி தாரகை பலமுள்ளவள். அவளது ஆட்சியில் அசுர விருத்தி உண்டாகட்டும். அவர்கள் இந்த வனத்தில் வசித்திருக்கட்டும் என்றாள். சிவபெருமான் தேவியின் விருப்பம் கைகூடவும் சிறையில் இருந்தவர்களுக்கு தாம் கொடுத்த வரம் சரிவர நடக்கவும் கருதி, நான் இங்கேயே இருந்து அசுரர்களால் தீமைகள் நிகழாதவாறு செய்வேன். மகாசேனராஜனான மகன் வீரசேனன் என்பவன் கலியுகம் முடிந்து கிருதியுதம் ஆரம்பிக்கும் காலத்தில் என்னை தரிசித்து என்னை பூஜித்து அதன் பயனாக சக்கரவர்த்தி ஆவான். அவனுக்கு பலவித தர்மங்களை உபதேசித்து விருத்தி செய்ய வேண்டும் என்றார். இவ்வாறு சிவபெருமானும் பார்வதி தேவியும் உரையாடிவிட்டு போகேஸ்வரர் என்ற பெயரில் அங்கு சிவபெருமான் எழுந்தருளிருக்கிறார். இவ்வாறு சுதமா முனிவர் சொன்னார். அவரை நைமிசாரண்யவாசிகள் நோக்கி, சுதமா முனிவரே, வீரசேனன் என்ன காரணமாக அங்கு போனான் என்று கேட்டார். சூத புராணிகர் அதை கூறலானார். நைஷிதரம் என்ற பட்டணத்தில் வேந்தர் குலத்தில் மகா சேனராஜனுக்கு புத்திரனாக வீரசேனன் தோன்றி அகண்டமான பார்வதிலிங்க பூஜையை 12 ஆண்டுகள் செய்து சிவபெருமானை தரிசித்து மரத்தால் ஒரு மீனை செய்து அதை ஈயத்தால் அலங்கரித்து அதற்கு மாய சக்தி உண்டாக்கி கொடுக்க பெற்றான்.
அவனுடன் சிவபெருமான், நீ ஏராளமான மரக்கலங்களுடன் மிலோச்ச சேனையோடு தாருகையின் வனத்திற்கு செல். அந்த வனத்தில் நீ தனியாக சென்று என்னால் படைக்கப்பட்டுள்ள திருக்கோயிலில் போகேஸ்வர லிங்கத்திற்கு பூஜை செய். பாசுபதாஸ்திரத்தை பெற்று பார்வதி தேவியின் பரிபூர்ண கடாட்சத்தையும் பெற்று தாருகை முதலிய அரக்கர்களையும் மங்கையரும் தாருகனும் முதலிய அரக்கர்களையும் சங்கரிப்பாயாக. உன்னை கண்டதுமே அந்த தாருகையின் வலிமை சிறிதும் இல்லாமல் விலகிவிடும். இவ்வாறு அவ்வாறு வீரசனின் வரம் பெற்று சர்வசக்தினான தாருகையின் வனத்தை அடைந்து அசுரர்களெல்லாம் சங்கரித்து அங்கேயே அரசனானான். இதுவே போகேஸ்வரர் ஜோதிர்லிங்க மகாத்மியமாகும். இனி ராமேஸ்வர ஜோதிர்லிங்கத்தின் மகிமையும் சொல்கிறேன். அடுத்து நாம ராமேஸ்வர லிங்கத்தின் மகிமையை பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. மீண்டும் நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் சாரி, கொஞ்சம் எனக்கு வார்த்தை திக்கும், ஸோ மன்னிச்சிடுங்க. அது வரைக்கும் நாளை உங்களை நான் சந்திக்கிறேன்.